கோவை ஈஷா யோகா மைய வளாகத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழா இந்த ஆண்டும் மிகுந்த சிறப்புடன் நடைபெற்றுள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து பக்தர்கள், ஆன்மீக விரும்பிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். கோவை மாநகரமே விழா கோலம் கொண்டுள்ளது. இவ்விழாவிற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பங்கு பெற்றனர். இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani Premalatha சந்தித்தது அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது மற்றும் திரைப்பட நடிகை நடிகர்களும் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு வெளிநாடு உள்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து மக்கள் வருகை தந்தனர். இருப்பினும் தமிழக மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் இலவச இருக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் முன்பதிவு செய்யாமல் நேரடியாக வருகை தரும் பொதுமக்களுக்கு இலவசமாக விழாவில் கலந்து கொள்ளலாம் என ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. விழாவில் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான மக்களுக்கு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு முழுவதும் நடைபெற்ற ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்களும் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் விரிவாக்க செய்யப்பட்டது. மகா சிவராத்திரி விழா இந்தியா முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் 60 இடங்களிலும், கேரளாவில் 29 கோவில்களிலும் நேரலை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழ், மலையாளம், ஒடியா, அசாமி, பெங்காலி உள்ளிட்ட 10 இந்திய மொழிகளிலும், ஆங்கிலம், அரபிக், இத்தாலியன், பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்ட 13 அயல் மொழிகளிலும் மொத்தம் 23 மொழிகளில் விழா நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. இதன் மூலம் உலகம் முழுவதும் உள்ள ஆன்மீக ஆர்வலர்கள் விழாவை நேரடியாக காணும் வாய்ப்பு பெற்றனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு 3 நாட்கள் யாக்ஷா என்னும் இசை மற்றும் நடன திருவிழா நடைபெற்றது. இந்திய பாரம்பரிய கலை வடிவங்களை போற்றும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி ஒழுங்குபடுத்தப்பட்டது. பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. வாகன நிறுத்தம், மருத்துவ உதவி, தன்னார்வலர் குழுக்கள் உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. மொத்தத்தில் ஆன்மீகம், இசை, நடனம் மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவை ஒன்றிணையும் இந்த மகா சிவராத்திரி விழா கோவையை உலக வரைபடத்தில் மீண்டும் ஒருமுறை முன்னிறுத்தி வந்தது.